பெரியவர்களே,
தயவு செய்து தள்ளுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், மக்களின் முதல்வர் மு க ஸ்டாலின், மக்களின் முதல்வர் மு க ஸ்டாலின், மக்களின் முதல்வர் மு க ஸ்டாலின், நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி, மண்ணின் மைந்தர் I P S, மண்ணின் மைந்தர் I P S, Thenpandi Singamannan I P S, Thenpandi Singamannan I P S, Thenpandi Singamannan I P S.
Dindigul மாநகரத்து தெற்கு பகுதியில் கழக கொடியேற்றி கல்வெட்டு திறந்து இங்கே சிறப்புரையாற்றியிருக்கிறார்கள் நம்முடைய மாவட்டத்தோட செயலாளர், பழனி சட்டப்பேரவை உறுப்பினருமான.
நம்முடைய தமிழ்நாடு துணை முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய நாளைய நம்பிக்கை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள். திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு. அதே போல வருகிற ஜனவரி ஆறாம் நாள் தென்பாண்டி சிங்கம் மாண்புமிகு ஐயா ஐபிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் உள்ளிட்ட முப்பெரும் விழா நிகழ்வின் இருவண்ண கொடியேற்று விழா நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாநகர கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் ராஜப்பா அவர்களே, இந்த நிகழ்வில் என்னோடு பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய மாநகராட்சியினுடைய மேயர் சகோதரி இளமதி அவர்களே, அதே போல மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் பிலால் அவர்களே, இந்த நிகழ்வில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தெற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சந்திரசேகரன் அவர்களே, இந்த வார்டினுடைய செயலாளர் சகோதரர் சசி அவர்களே, மன்ற உறுப்பினர் மனோ அவர்களே, அதே போல இந்த நிகழ்வை மாலை ஐந்து மணியிலிருந்து நாங்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு இடத்துல கொடிக்கம்பத்தை ஏற்ற வேண்டியது இருக்கிறது. ஆக இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய அனைவரையும் நான் இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்வதோடு, குறிப்பாக நான் ஒன்றே ஒன்றை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். மாண்புமிகு நம்முடைய முதல்வரும் கழக தலைவரும் அண்ணன் தளபதியார் அவர்கள் என்ன நினைக்கிறாரோ அதன்படி இயக்கத்தில் உழைக்கிற தொண்டர்கள் தான் அவருடைய உண்மையான தொண்டர்களாக இருக்க முடியும். அந்த வகையில் நம்முடைய இயக்கத்தை வளர்ப்பது நம்முடைய ஒரே லட்சியம். இயக்கத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை அரவணைப்பது மிக முக்கியம். அதே நேரத்தில் அனைவரும் இயக்க நிகழ்வுகளில் பங்கேற்பது மிக அவசியம். இது போன்ற உணர்வுகளை இயக்கத்தில் இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய நிலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும், பொறுப்பில் எங்களை போன்ற பொறுப்பில் இருப்பவர்களாக இருந்தாலும் அனைவரும் ஒருங்கிணைந்து மக்கள் பணியாற்ற வேண்டும். மக்களுக்கான பிரச்சனைகளை மன்றங்களில் எடுத்துச் சொல்லி மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வை பெற்றுத்தர வேண்டும். ஆக அந்த வகையில் தான் நம்முடைய உழைப்பு இருக்க வேண்டும் என்று முதல்வர் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். சொல்லாத புதிய திட்டங்களை உருவாக்கி மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களாக அதை உருவாக்கி இருக்கிறார். இன்றைக்கு பள்ளிகளில் படிக்கக்கூடிய, தொடக்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும், அதே போல நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும், அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா இளங்கலை, முதுகலை பட்டங்கள் படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும், அது அரசு பள்ளிகளாக இருந்தாலும், அரசு கல்லூரிகளாக இருந்தாலும், அது அரசு உதவி பெறும் பள்ளிகளாக இருந்தாலும், அரசு உதவி பெறும் கல்லூரிகளாக இருந்தாலும், அத்துணை அத்துணை இடங்களிலும் படிக்கக்கூடிய ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் உடைய கல்விக்கு உதவி செய்வதில் இன்றைக்கு முன்னுதாரணமாக ஒரு அரசாக திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. முத்தாய்ப்பான திட்டங்கள் பல உண்டு. அதிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்குகிற திட்டம் இன்றைக்கு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிர் அந்த திட்டத்திலே பயனடைந்திருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அரசு பேருந்துகளில் ஏறினால் அவர்களுக்கு கட்டணம் இல்லாத பேருந்து சேவை இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் தான் நம்முடைய முதலமைச்சர் தான் அறிமுகப்படுத்தினார். அந்த திட்டம் தான் இன்றைக்கு பல மாநிலங்களில் பல மாநில அரசுகளால் அங்கே தேர்தலில் வாக்குறுதிகளாக தரப்பிட்டு இன்றைக்கு இங்கே ஆட்சிக்கு வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி அப்படி அவர்கள் அரசு அமைத்ததற்கு பிறகு இந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவதில் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகள் மிகவும் சாதாரணமாக அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவருடைய வீடுகளை தேடி வேலை வாய்ப்பு செல்லக்கூடிய அளவிற்கு யாரும் சிபாரிசு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் யாரும் சிபாரிசு செய்ய வேண்டியதில்லை. படித்த அந்த படிப்புக்கேற்ற தகுதி தேர்வில் அவர்கள் வெற்றி பெற்றாலே அவர்கள் வீடு தேடி வேலை செல்லுகிற நிலையை இன்றைக்கு வெளிப்படைத்தன்மையோடு உருவாக்கிய முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்பதனை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். அதற்கு உங்களுக்கு எல்லாம் நான் மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே ஒரு வேண்டுகோள் தான், இனி அடுத்த நிகழ்வுகளில் வெடி தயவு செய்து யாரும் வைக்காதீங்க. அந்த கலாச்சாரத்திற்கு முடிவு கட்டி விடுங்கள், வேணாம். நல்ல வரவேற்பு கொடுங்க. நல்ல தமிழர்களுடைய பாரம்பரிய கலையான பறை இருக்கு, அந்த பறையை அடிங்க. நல்ல ஒரு உற்சாகத்தோடு வந்து இறங்கி அந்த நிகழ்ச்சியை உங்களோட உங்களாக இருந்து நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டு போகிறோம். ஏன்னா வெடி விட வெடி வேண்டாம். என்ன ஏன்னா என்று சொன்னால் அதனால் சில பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய நகர்ப்புறங்கள், ஏன்னா கிராமப்புறங்களில் வெட்ட வெளிகள் அதிகம் இருக்கும். இது நகர்ப்புற பகுதி, நிறைய வாகனங்களில் வருவார்கள், நடந்து வருவார்கள். ஏன் நெருக்கடியான இடங்களில் விடுகிற பொழுது அவை வெடித்து சிதறுகிற பொழுது சிலருக்கு காயங்களை கூட ஏற்படுத்திவிடும். எனவே இந்த இடத்துல நாகல் நகரிலே நான் உங்களிடத்தில் வைக்கிற வேண்டுகோள், இனி கழக நிகழ்ச்சிகளில் நீங்கள் வெடி வெடிப்பதை நிறுத்திவிடுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.